தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுயம்பாக இருக்கக்கூடிய நம்முடைய குச்சனூர் சனீஸ்வர பகவானுக்கு இங்கே வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப விசேஷமான சுயம்பாக வந்த இடம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எங்கிருந்தாலும் சரி ஒரு முறை இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். அழகாக அற்புதமாக காட்சியளிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முத முதலாக நம்ம வந்து சனீஸ்வர பகவானுக்கு வந்து இந்த கடையில் வந்து எள்ளு தீபம், அதாவது அதை நல்லெண்ணெய் வச்சு அதை போடணும். இந்த மாதிரி விளக்கு இந்த இடத்துல அது ஒன்று. அதே மாதிரி காக்காய்க்கு அந்த சோறு வைக்கிற கொடுப்பாங்க, எள்ளு கலந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் இந்த இந்த விளக்கு போடணும். அதே போல் இந்த இடத்துல வரும் பொழுது இந்த தண்ணி ஓடுது பார்த்தீங்களா, இதை காலை கழுவிட்டு விநாயகர் பெருமானை தரிசிக்கணும். விநாயகர் பெருமானை முதல் முறையாக தரிசிச்சுட்டு தான் நீங்கள் அந்த இடத்துக்கு போகணும். போன பிறகு அதோட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதினெட்டாம் படி கருப்பணசாமி, சோனை கருப்பணசாமி அந்த இடங்கள், சரிங்களா. இன்றைக்கி வந்து சித்திரை வருஷப்பிறப்பு. இந்த கருப்பணசாமி கோயிலில் நீங்கள் பார்க்கணும். கருப்பணசாமி கோயில் வந்து இங்கே இருக்குது. ஏன்னா பொதுவாகவே அவருடைய பதினெட்டாம் படி கருப்பு உத்தரவு விட்டு தான் நம்ம இந்த இடத்துக்கு வரணும். இதை முடித்து நேராக சனீஸ்வர பகவானை வந்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பாருங்களேன் மக்கள் நேர்த்திக்கடனுக்கு அப்படியே இன்னைக்கு வருஷ பிறப்புனால எல்லா மக்களுமே இன்றைக்கி ஒவ்வொரு ராசிக்கும் சில விளக்குகள் பரிகாரங்கள்லாம் தோஷங்கள் உண்டு. பொதுவாக சனீஸ்வர பகவான் நீதி பகவான், அவர் வந்து நன்மை செய்யக்கூடியவர். அதாவது நம்ம என்ன செய்கிறோமோ அதை பக்குவப்படுத்தக்கூடிய விஷயமாக தான் அவர் இருப்பார். அப்போ முதல் விஷயம் சனீஸ்வர பகவானுடைய இந்த, ஏன்னா ஒவ்வொரு சனிகள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, எல்லா சனிகளும் சொல்கிறோம். ஆனால் பொதுவாகவே சனீஸ்வர பகவான் வந்து நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர் நமக்கு வந்து ஒரு ஒரு படிப்பினை தான் காமிப்பார். இங்கே வந்து பாருங்களேன், எல்லாத்துக்கும் இங்கே இந்த அவருடைய வாகனம், நம்முடைய கா வாகனத்துக்கு வந்து அவங்க செய்கிறாங்க. இதை பற்றி அப்படியே நிறைய பாருங்க. இது வந்து சுயம்பு சனீஸ்வர பகவான், நீங்கள் நல்லா பார்க்கலாம். அதில் இப்போ இந்த இடம் பார்க்குறீங்கல்ல, இதுதான் விஷயம். இதில் வந்து அதிக த விரைவு தரிசனம், அந்த சுயம்பு, இதுதான் சுயம்பு சனீஸ்வர பகவான் பார்க்குறீங்கல்ல, இதுதான் விஷயம்.
அப்போ இந்த இடம் வந்து மிக அற்புதமாக எழில் கொஞ்சும் இடம். ஏன்னா வையை அந்த பெரியாருடைய பாசனத்துடைய அமைப்பு இந்த இடம் வர்றதுனால மிக சிறப்பாக இருக்கும். எல்லாருமே இந்த இடத்துக்கு வரக்கூடிய நபர்கள் சீரும் சிறப்பாக செய்யக்கூடிய நபர்கள், மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு விஷயந்தான். ஏன்னா யதார்த்தமான வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஒரு பயம். ஏன்னா இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் யார்ட்டுமே கிடையாது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சிக்கிடுறோம், மாட்டிடுறோம். அதுலேருந்து வெளியில் வருவதற்காக ஏதாவது ஒரு பரிகாரங்கள், தோஷங்கள். இப்போ சனீஸ்வர பகவானுடைய அதைத்தான் விரும்புகிறோம். அதனால் ஒரு ஏழரை சனி, அஸ்தா அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாக்கிய சனி, இப்போலாம் நிறைய உங்களுக்கு பாதச்சனி எல்லாம் பேசுகிறோம். ஆனால் அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது பார்க்கும்போது நம்ம என்ன சனீஸ்வரனுடைய உண்மையான விஷயம் என்னென்னா, நேர்மையாக உண்மையாக இருக்கணும். ரெண்டாவது யதார்த்தமாக இருக்கணும். யாரையும் நம்ம ஏமாற்றினா திருப்பி அதுக்கு உண்டான பலன் வந்து கிடைச்சே ஆகும். அது நீதிமான். பொதுவாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து நீதிமான். இந்த விஷயம் அப்போ இந்த சனீஸ்வரனுடைய அவருடைய அந்த திருமலை குமரன் சாமிகள் சுற்றி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே ஒரு விஷயந்தான். சனீஸ்வர பகவான் வந்து ஒன்று பக்கம் எங்கே இது குச்சனூர் சுயம்பா வந்த சனீஸ்வர பகவான் திருநள்ளாறு அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கேயும் இருக்குது. ஆனால் இங்கே என்ன விஷயம்னா, ஒரு இங்கே வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் தான் இந்த குச்சனூர் சனி பகவான். அவருடைய சிறப்பு சுயமாக வந்துச்சு. அதான் இந்த சுயமாக வந்ததனுடைய அற்புதமே இன்னைக்கு நமக்கு பாக்கியம் கிடச்சிருக்கு.
கண்ணுல பாத்து.
இந்த பாக்கியத்தை நம்ம எல்லோருமே, நீங்கள் இந்தியா மட்டும் இல்லை எங்கிருந்தாலும் நீங்கள் அதை வந்து ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படிப்பட்ட அற்புதமான விஷயங்க பாருங்களேன். உள்ள தெரிய சுயம்பா வந்து காட்சி தர்றாரு. அதனால் கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நார்மலாகவே சந்திக்கலாம், வேறு வந்து சந்தித்து நீங்கள் பண்ணலாம். Thank you. பாருங்கள், இப்போ வந்து சுயம்பாக அந்த சனி சனீஸ்வரர் காட்சி தர்றாரு.